இஸ்ரேலோட விமானப்படைக்கு சொந்தமான இரண்டு F-35 விமானங்களை வீழ்த்திட்டோன்னு ஈரானோட முக்கியமான ஸ்டேட் மீடியாஸும் IRGCயை சேர்ந்த சில டாப் கமாண்டர்ஸும் அவங்களோட செய்தியை வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலே இந்த F-35 ஆனது, இந்த F-35 சொல்லக்கூடிய ஸ்டெல்த் விமானமானது வீழ்த்தப்பட்டிருந்துச்சுன்னா உலகத்தோட முதல் F-35 short டவுனா இது மாறுறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை பத்தின செய்திகளையும் இதுக்கப்புறமா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் ஏற்பட்டிருக்க அந்த பதட்டங்கள்ல என்னென்ன அப்டேட் நடந்துட்டு இருக்குன்றதா இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் இப்போ கரண்டா உலகத்தில் இருக்கக்கூடிய 5th generation stealth ஏர்கிராஃப்ட்ல இந்த F-35 முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு விமானம். ஸ்டெல்த்னு சொல்லக்கூடியது அந்த விமானத்தோட டிசைனை பொறுத்தும் அதில் இருக்கக்கூடிய அந்த ரேடார் அப்சர்வன் மெட்டீரியல்ஸை பொறுத்து தான் இந்த தொழில்நுட்பத்தை விவரிக்க முடியும். பொதுவாக ஸ்டெல்த் விமானங்கள் கேட்டகரியில அமெரிக்காவோட விமானங்களுக்கு எப்பயுமே ஒரு தனி இடம் இருக்கும். டாப் லெவலில் அவங்களோட விமானங்களை உருவாக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நார்மலா ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ரேடார்ல இந்த ஸ்டெல்த் தொழில்நுட்பம் கொண்ட விமானங்களை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. ஏன்னா இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே அவங்களோட ரேடார் அலைகளை பயன்படுத்தி எதிரில் வரக்கூடிய அந்த விமானங்கள் மேல பட்டு பிரதிபலிக்கக்கூடிய அலைகளை தான் அந்த அலைவரிசைகளை கால்குலேட் பண்ணி அந்த விமானத்தோட லொகேஷனை ஃபைண்ட் பண்ணுவாங்க. ஆனா ரொம்பவே கட்டிங் எட்ஜஸா, அதாவது ரொம்ப ஷார்ப்பான எட்ஜஸை இந்த விமானங்களை வச்சிருக்கிறது மூலயமா ரேடார் அலைகளை பல்வேறு திசைகளில் பிரதிபலிக்க முடியும். அதே மாதிரி RAMனு சொல்லக்கூடிய ரேடார் அப்சர்பன்ட் மெட்டீரியல்களை பயன்படுத்தி இருக்கிறதுனால இந்த அலைவரிசை, அந்த ரேடாரோட அலைவரிசையை உள்வாங்கக்கூடிய திறமைன்றது இந்த விமானங்களுக்கு இருக்கும். இப்ப நார்மலா ஒரு 4th generation aircraft, நான்காம் தலைமுறை போர் விமானத்தோட ரேடார் கிராஸ் செக்ஷன்ன்றது ஒரு 10 ஸ்கொயர் மீட்டருக்கு மேல இருக்கு. இல்ல அதோட சைஸை பொறுத்து அந்த அளவுக்கு அதோட ரேடார் கிராஸ் செக்ஷன் RCSன்னு சொல்லக்கூடியது ரேடார்ல தெரிஞ்சதுன்னா, இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களோட RCSன்றது அதுல 100ல 1 இல்ல ரொம்பவே கம்மியான அளவுக்கு தான் தெரியும். இந்த F-35ஓட ரேடார் கிராஸ் செக்ஷன்ன்றது 0.0015 ஸ்கொயர் மீட்டர் தான், ரொம்பவே கம்மி. நல்ல ஒரு உதாரணத்துக்கு சொன்னா இந்த கோல்ஃப் பால் இருக்கும்ல, அப்படி இல்லைன்னா நம்ம ஊர்ல இந்த கோலி குண்டெல்லாம் வச்சு விளையாடுவோம்ல, பெரிய சைஸ் கோலி குண்டு, அந்த சைஸ்ல தான் ரேடார்ல இந்த விமானமான தெரியும். அப்படியும் இல்லையா, ஒரு கூட்டமா ஒரு பறவைகள் பறக்கிற மாதிரி, ஒரு சின்ன ஒரு பறவை பறக்கிற மாதிரி தான் இது அந்த ரேடார்ல தெரியும். இதை வித்தியாசப்படுத்தி பார்க்கறதுன்றது ரொம்ப ஒரு கடினமான காரியமா மாறிடும். அந்த அளவுக்கு ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தை கொண்ட ஒரு விமானம். இப்ப ஈரானோட ஒரு கிளைம் என்னன்னா, இப்ப சமீபத்தில் நடந்துச்சுல்ல இஸ்ரேலோட ஏரியல் அட்டாக் ஈரானுக்குள்ள இந்த நடான்ஸ் ஃபெசிலிட்டி அடிச்சது, ஈரானோட மெஹராபாத் ஏர்போர்ட்டை அடிச்சதுன்னு சொல்லிட்டு அதுல பயன்படுத்தப்பட்ட இரண்டு F-35 விமானங்களை நாங்க வீழ்த்தி இருக்கோம்னு ஒரு கிளைமை வச்சிருக்காங்க. கிளைமை வச்சது மட்டும் இல்லாம ரெண்டு இமேஜஸ் இந்த இடத்துல வேகமா சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னு, அந்த ஃபைட்டர் ஜெட் கீழே விழுகிறப்போ, அது எரிஞ்சு கீழே விழுகிறப்போ வர மாதிரி ஒரு இமேஜ், அதை வெரிஃபை பண்ண முடியல. ஸோ அது ஒரு இமேஜ் அந்த இடத்துல வெளியில வந்துட்டு இருக்கு. இன்னொன்னு இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த இமேஜ், இது ரொம்ப வைரலா ட்ரெண்ட் பண்ணது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி ஈரானோட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸா இருக்கக்கூடிய Mehr news agency, IRNA news agency இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுதான் வீழ்த்தப்பட்ட F-35 விமானம். ஒரு பைலட் இறந்துட்டாரு, இன்னொரு பைலட், இன்னொரு அந்த F-35 down பண்ணப்பட்ட அந்த பெண் விமானி, அதை ஓட்டி வந்தது பெண் விமானியா சொல்லியிருக்காங்க.
அவங்கள நாங்கள் கேப்சர் பண்ணியிருக்கோன்ற மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு சப்போர்ட்டிங் எவிடன்ஸாக வேற ஏதாச்சும் அவங்களால கொடுக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தோன்னா கிடையாது. இந்த ஒரு இமேஜ் தான் இப்போ வரைக்கும் ரொம்ப வேகமாக வைரலாக பரவிட்டு இருக்கு. ஆனால் ப்ரீவியஸ் இன்சிடென்ட்ல இந்த மாதிரி இமேஜஸ் எதுவும் கேப்சர் பண்ணப்படலை. இது ஒரு ஏஐ ஜெனரேட்டட் இமேஜஸாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ இப்போ ஈரானோட கிளைமின் படி பார்த்தோன்னா 2 F-35 விமானங்களை வீழ்த்திருக்கிறதா சொல்றது ஒரு பெரிய சென்சேஷனல் நியூஸாக மாறி இருக்கு. ஆனால் அதுக்கான சப்போர்ட்டிங் எவிடன்ஸ்ன்றது எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஈஸியாக F-35 வீழ்த்திட முடியுமா? ஏன்னா F-35 ஈரானை அடிக்கணும்னா ஈரானோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழையணும். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அவங்க பயன்படுத்தலாம்னு அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்தாலும் அந்த மிசைல்ஸோட ரேஞ்சுன்றது மேக்ஸிமம் ஒரு 300 கிலோமீட்டர்லேருந்து 350 கிலோமீட்டர்கள் மட்டும்தான். ஸோ இன்னும் டீப்பாக போயிட்டு அடிக்கணும்னா ஈரானோட பார்டரை இவங்க கிராஸ் பண்ணி தான் போகணும். ஈராக் ஏர் ஸ்பேஸில் மட்டுமே இவங்களால இருந்து ஆப்ரேட் ஆக முடியாது. ஸோ இதுக்கு முன்னாடி வரலாறுகளை நம்ம திருப்பி பார்த்தோன்னா ஸ்டெல்த்னு சொல்லக்கூடிய தொழில்நுட்பம் வீழ்த்த முடியாத ஒன்றுலாம் கிடையாது. இதுக்கு என்னால் 2-3 சம்பவங்களை உதாரணமாக சொல்ல முடியும். முதல் சம்பவத்தை சொல்லணும்னா 1999 பாம்பிங் ஆஃப் யுகோஸ்லோவியா, நாட்டோவால் பண்ணப்பட்ட அந்த ஒரு மிஷனில் யுகோஸ்லோவியா ராணுவம் S-125 வச்சு சோவியத்தால் தயாரிக்கப்பட்ட ரொம்பவும் பழைய ஒரு ஆன்டி ஏர்கிராஃப்ட் சிஸ்டமாக இருக்கக்கூடிய S-125 பயன்படுத்தி அன்னைய காலகட்டத்தில் உலகத்தோட ஒரு தலை சிறந்த விமானம் இருந்த F-117 night hack விமானத்தை, உலகத்தோட ஒரு எப்படி சொல்றது, முதல் முதலாக வந்த ஒரு ஸ்டெல்த் விமானம் சொல்லலாம், அதை சுட்டு வீழ்த்தினாங்க. அந்த வரலாறுகளும் இந்த இடத்துல இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ ஸ்டெல்த் விமானம்ன்றது இந்த இடத்துல வீழ்த்தப்பட முடியாத ஒன்று கிடையாது. ஆனால் இஸ்ரேல் கிட்ட இருக்கக்கூடிய இந்த F-35ன்றது ஒரு டெக்னாலஜிக்கலி ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு விமானம். நார்மல் F-35 lightning 2க்கும் இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடிய இந்த F-35I அடின்னு சொல்லுவாங்க, இஸ்ரேலுக்காகவே ஸ்பெசிஃபையாக உருவாக்கப்பட்ட ஒரு வேரியன்ட். இதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் பார்த்தோன்னா அதை விட பல மடங்கு அப்கிரேட் செய்யப்பட்ட விமானங்கள், எல்லா சென்சார் ஃபியூஷன்ஸையும் உருவாக்கி பல்வேறு பிளாட்ஃபார்மோட கோஆர்டினேட்ஸோட ஒர்க் ஆகிற மாதிரி சேட்டலைட் கூட கம்யூனிகேஷன் வச்சுட்டு ஒரு மிசைலை ஆப்ரேட் பண்றதுல இருந்து மல்டிபிள் பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு அதோட இன்புட்டை கொடுத்து இந்த மிசைல் இந்த இடத்துல போயிட்டு இருக்கு, இது அடுத்து இந்த இடத்துல இன்புட்டை வாங்கணும், இந்த இடத்துல இருக்கக்கூடிய தகவல்களை மல்டி பிளாட்ஃபார்ம்ஸ் கூட ஷேர் பண்றதுன்னு சொல்லிட்டு சென்சார் ஃபியூஷன் ஏர்பிளைன்னு சொல்லலாம். One of the best F-35 Israel கிட்ட தான் இருக்கு. மற்ற எல்லாமே அட்வான்ஸ்டு தான், ஆனால் அவங்க கிட்ட இருக்கிறத விட அதிக அட்வான்ஸ்டானது இந்த F-35-2 விமானங்கள். ஆனால் இந்த F-35 சில நாட்களுக்கு முன்னாடி ஹவுதிஸே சுட்டு வீழ்த்துறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டிருந்தாங்க. இன்கேஸ் உங்களுக்கு அது மேலே நம்பிக்கை இல்லைன்னா நியூயார்க் டைம்ஸோட இந்த ஆர்டிக்கல் இருக்கு. இந்த நியூயார்க் டைம்ஸோட ஆர்டிக்கலை நான் கீழே பின் பண்ணுறேன். ஆல்ரெடி அதை பற்றி நம்ம பேசியிருப்போம். நியர்லி மிஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த பாம்பிங் மிஷன் அப்போ ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி ரிபல்ஸ்க்கு எதிராக அமெரிக்கா அவங்களோட பாம்பிங் மிஷன்ஸ்ல ஈடுபட்டிருந்தப்போ சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம்ன்றது நியர்லி கிட்டத்தட்ட வித்தின் மீட்டர்ஸ்குள்ள வரப்போ பிளார்ஸை பயன்படுத்தி எவேசிவ் மெனுவர்ஸை பயன்படுத்தியும் இந்த F-35 தப்பிச்சதா அவங்களோட செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இது கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட செய்தி தான். அமெரிக்காவோட ஒரு F-35 விமானம்ன்றது இந்த ஹவுதிஸ் கிட்ட இருந்து 107 தப்பிச்சிருந்தது. ஹவுதிஸோட ஆர்சனலை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட ரொம்ப அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் கிடையாது. S-125 இருக்கு, அது கூடவே நிறைய மேன்பேட் சிஸ்டம்ஸும் இருக்கு. ஆனால் அந்த மேன்பேட் சிஸ்டம்ஸை உக்ரைன் பயன்படுத்துற மாதிரி இவங்களும் அந்த ஒரு மொபைல் லான்ச்சர்ல இருந்து பயன்படுத்துறது அந்த மாதிரி நிறைய இடங்களில் ஈடுபடுத்தியிருந்தாங்க. ஸோ அவங்களோட ரேடார்கள்லேயே இந்த F-35ன்றது சிக்கி இருந்ததுன்னா, ஏன்னா F-35 அவங்களோட ரேடாரில் லாக் பண்ணா, அப்படி இல்லைன்னா IR லாக்னு சொல்லுவாங்க, இன்ஃப்ரா ரெட் சிக்னேச்சர், அதோட இன்ஜின் எக்ஸாஸ்ட்டை வச்சு லாக் பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு ஒரு மிஷனில் ஈடுபடுத்த முடியும். ஆனால் ரொம்ப உயரத்தில் பறக்கிறப்போ இந்த இன்ஃப்ரா ரெட் சிக்னேச்சர் அதோட இன்புட்ன்றது கிடைக்காது.
ஆனால் இதே பக்கம் ஈரானோட பக்கம் பார்த்தோன்னா அவங்க கிட்ட பவர் 373 சொல்லக்கூடிய advanced medium range air defence system இருக்கு. இது வந்து இதோட மேக்ஸிமம் ரேஞ்ச், இதோட வெர்ஷன் 2லாம் வந்து 350 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவு கொண்ட ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். S-300 இருக்கு. இன்னும் நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அவங்க கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டெல்த் டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறதுக்கான சில ரேடார்ஸும் அவங்க கிட்ட இருக்கு. ஸோ இதோட இன்புட்ஸை வச்சு இவங்க இதை சுற்று வீழ்த்துறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டாங்களா, இல்லை அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அவங்கள ஏர்ஃபோர்ஸோட விமானங்களை பயன்படுத்தி இந்த முயற்சிகளை பண்ணாங்களான்றது இப்போ வரைக்கும் தெளிவாக தெரியல. ஏன்னா எவிடன்ஸ்ன்றது இப்போ வரைக்கும் கிடைக்கல. ஒரு யுத்தமானது நடந்துட்டு இருக்கப்போ மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ்ன்றது நிறைய வெளியில வரும். இந்த கிராஷ் சைட்ல இருந்து கொடுக்கப்பட்டதா சொல்லக்கூடிய இமேஜ் ஏஐ ஜெனரேட்டட் இமேஜா இருந்தா இந்த விவாதத்தை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஆனால் அதை பத்தி இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ சில நாட்களுக்கு முன்னாடி ஹவுதிஸோட மிசைல் கிட்ட இருந்து இந்த F-35 விமானம் தப்பிச்சிருக்கு, நூல் இழையில தப்பிச்சிருக்குன்ற ஒரு வாதத்தை நம்ம எடுக்கிறப்போ இந்த இடத்துல ஈரானோட கிளைமையும் நம்மளால ரூல் அவுட் பண்ணிட முடியாது. ஸோ இதை பற்றின கன்ஃபர்மேஷன்றது கிடைக்கிறது அட்லீஸ்ட் ஒரு வாரம் ஆகலாம். இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் வெளியில் வந்தது, எவ்வளோ மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் இந்தியாவோட ஒரு பெண் பைலட்டை கேப்சர் பண்ணிட்டோம்னு சொல்கிற அளவுக்கு மீடியாவோட நியூஸ் எல்லாம் வெளியில் வந்தது. ஸோ இப்போதைக்கு இது எல்லாமே இந்த இடத்துல மீடியாவோட ஹங்கர் தான் இந்த மாதிரி செய்திகள் வெளியில் வந்துருக்கிறது. ஸோ மேபி இந்த இடத்துல இஸ்ரேலோட F-35 விமானம் சுட்டு வீழ்த்தப்படாமல் இருந்திருந்தாலும் வேற ஏதாச்சும் ஒரு விமானம் வீழ்த்தப்பட்டிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்த சில ஃபுட்டேஜஸ் பார்த்தோன்னா தெஹ்ரான்ல இருந்து ஒரு 180 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஃபைட்டர் ஜெட்டோ இல்ல அன்னோன் ஒரு ஏரியல் ஆப்ஜெக்ட் டவுன் பண்ணப்பட்டு அதோட டெப்ரிஸ்ன்றது கீழே கிடக்கு. அந்த டெப்ரிஸோட சைஸை பார்க்குறப்போ அந்த இன்ஜினோட அந்த எக்ஸாஸ்ட்டை பார்க்குறப்பவும் அது ட்ரோனா இருக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஸோ ஏதோ ஒரு விமானம் அந்த இடத்துல வீழ்த்தப்பட்டிருக்கலாம். ஆனால் வீழ்த்தப்பட்டது எது, அது உண்மையிலேயே F-35ன்றதை இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்றதுக்கு கொஞ்சம் டைம்ன்றது எடுக்கும். ஸோ இப்போதைக்கு ஒரு நியூஸா இது வந்திருக்கு. F-35 down பண்றதுக்கான தொழில்நுட்பங்களும் இருக்குன்றதை மட்டும் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ அதுக்கப்புறம் அந்த அப்டேட்ஸை பத்தி பார்த்தோன்னா ஹையஸ்ட் டென்ஷன்ல இந்த ரெண்டு தரப்பு இப்போ இருந்துட்டு இருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் சைட்ல இருந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எங்களோட பேசஸ் எல்லாம் குறி வச்சு அடிப்போம்னு சொல்லிட்டு ஈரான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் ஏதாச்சும் எங்களோட பேஸ்ன்றது அட்டாக் பண்ணப்பட்டுச்சுன்னா டைரக்ட் அமெரிக்காவோட இன்வால்மெண்ட் பர்ஷியன் கல்ஃப்ல இந்த இடத்துல ஈரானுக்கு எதிராக இருக்கும். ஈரானை மொத்தமாக நாங்கள் பர்ன் அவுட் பண்ணிடுவோம், கொளுத்திடுவோன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த இடத்துல கொடுத்துருக்காரு. இதுக்கு IRGCயோட ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. அமெரிக்கா அவங்களோட வேலையை மட்டும் பார்க்கறது நல்லது. இந்த இடத்துல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை. எங்களோட நாட்டை ஒருத்தவங்க அடிக்கிறாங்க, நாங்கள் பாட்டு கம்முனு எங்களோட நாட்டில் இருக்கோம், எங்களோட நாட்டுக்குள்ள நுழைஞ்சு ஏர் ஸ்ட்ரைக்கை பண்றாங்க, எங்களோட மக்களை இத்தனை பேரை கொல்றாங்க. ஆனா இப்படி கொன்னதுக்கு அப்புறமா நாங்கள் திரும்ப பதில் கொடுக்கறது மட்டும்தான் அமெரிக்காவோட கண்களுக்கு தப்பா தெரியுது, உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தப்பா தெரியுதுன்னா அதுக்கு ரிட்டாலியேஷன் பண்றதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம். இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸை நாங்கள் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுவோம், ஒரு நேவல் பிளாக்கெட்ன்றதை அந்த இடத்துல போட்டுடுவோம். இப்படி நாங்கள் நேவல் பிளாக்கெட் போட்டோம்னா அதை தாண்டி அமெரிக்காவோட போர் கப்பல்கள் எதுனாலுமே இந்த பகுதியை ஆக்சஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு வார்னிங்ன்றதையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில ஃபுட்டேஜஸ் எல்லாம் பார்த்தோன்னா இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அடிக்கப்பட்டிருக்கின்ற மாதிரி வந்திருக்கு. கன்ஃபர்மேஷன்றது வரல. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ F-35 இந்த இடத்துல வீழ்த்தப்பட்டிருக்கிறதா ஈரான் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. ஆனால் சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ மேபி இன்னும் 2-3 நாட்கள் கழிச்சு தெரியும். அதே நேரத்தில் இஸ்ரேலும் இதை பற்றி எந்த ஒரு அஃபிஷியல் டினையல்ன்றதையும் கொடுக்கல. சில அதிகாரிகள் பேசியிருக்காங்களே தவிர அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ன்றது வரல. ஸோ பொறுத்திருப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸ்டெல்த் தொழில்நுட்பம் வீழ்த்த முடியாத தொழில்நுட்பம்ன்றது கிடையாது. அதுக்கான நேரமும் காலமும் ஒன்று சேர்ந்து வரப்போ, இல்லை அதுக்கான டெக்னாலஜின்றது எதிர் தரப்பு கிட்ட இருக்கப்போ ஸ்டெல்த் விமானங்களும் இந்த இடத்துல வீழ்த்தப்படக்கூடிய ஒரு ஆப்ஜெக்ட் தான். அதை வரலாறுகள் நமக்கு முன்னாடியே காமிச்சிருக்கு. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.